அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவர் சிலுவையிலே தொங்கின பொழுது அவர் மொழிந்த, அவர் பேசின வார்த்தைகளை நாம் தியானித்து வருகிறோம். இது அவர் சிலுவையிலே பேசின மூன்றாவது வார்த்தை. தன்னுடைய தாயை நோக்கி அவர் அவர் சொன்ன, அதோ உன் மகன் என்றார். ஆம், உலக பிரகாரமாய் தன் தாயை விட்டு பிரிய போகிற நேரம் வரப்போகிறது என்று அறிந்த இயேசு கிறிஸ்து அந்த தாயை கவனித்துக் கொள்ளும்படியாய் யோவானை அவர் காண்பிக்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் சொல்கிற காரியம், நீங்களும் நானும் நம்முடைய பெற்றோர்களை கனம் பண்ண மறக்கக்கூடாது. கனம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோர்களை கவனிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, பெற்றோர்களை நாம் காத்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்கின்றது, உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று. ஆமேன். நாம் நம்முடைய பெற்றோர்கள் ஜீவனோடு இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும். தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ண தவறிவிட்டால் ஆண்டவர் அதிலே பிரியமாய் இருக்க மாட்டார். ஆம், உன்னை பெற்ற தகப்பனுக்கும் செவி கொடு, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே என்று வேதம் சொல்கிறது. வேதத்திலே யோசேப்பு என்ற ஒரு மனிதன் இருந்தார். அவர் தன் தகப்பனையும் தன் சகோதரர்களையும் குடும்பத்தையும் அவர்களுக்கு உதவின விதங்களையும் நாம் வாசித்திருக்கிறோம். நாமும் கூட கருணை உள்ள நெஞ்சங்களாய், அன்புள்ள நெஞ்சங்களாய் நம்மை பெற்றெடுத்த தகப்பனையும் தாயையும் எல்லா சூழ்நிலையிலும் பார்த்து கொள்வோம். ஆம், ஒருவேளை நாம் அவர்களோடு கூட உடனே உடனே நம் வாழ கூடாத சூழ்நிலைகளை நாம் இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்களுடைய தேவைகளை நாம் சந்திக்க வேண்டும். அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை பார்த்து அவர்கள் இந்த உலகத்தில் உயிர் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் எல்லாவற்றையும் செய்ய நீங்களும் நானும் மறக்கக்கூடாது. அப்படி செய்கின்ற போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் பிரியமாயிருப்பார்.
உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என்று வேதம் சொல்கிறது. எனவே நாம் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும், அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும், அவர்களை கனம் பண்ண தவறவிடக்கூடாது. அவர்களுக்கு நிச்சயமாய் கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்ய வேண்டும். ஆம், நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன் என்று நீதிமொழியில வாசிக்கிறோம். நாமும் கூட விதமாய் வாழ்ந்து தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ்வோமா? ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளிலும் கூட அப்பா, நாங்கள் நீர் எப்படி இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்ந்த போது உம் தகப்பனையும் தாயையும் எப்படி கனம் பண்ணினீரோ அதே போல நாங்களும் கீழ்ப்படிந்து தகப்பனுக்கும் தாய்க்கும் கனம் பண்ணும்படியான ஆண்டவர் கிருபை தரும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.